ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல எல்லாருக்குமே சுபிக்ஷம் நிறைய கிடைக்கணும், பிரச்சனைகள் குறையணும், எல்லாருமே நன்னா இருக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிரகங்களோட பெயர்ச்சிகள் இருக்கு. சாதாரண மாதம் மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி இருக்கு பதினஞ்சாம் தேதி. அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் அவர் வந்து பதிமூணாம் தேதியே பெயர்ச்சி ஆயிடுறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பதினாலாம் தேதி அழகாக மகரத்துக்கு வரப்போறார். உத்தராயண புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான இது. உங்களுக்கு ஒரு தனி பதிவை நாங்கள் தரோம், ரொம்ப அற்புதமான பதிவு. அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் ஒவ்வொரு ராசிக்காராலும் ஒவ்வொரு நட்சத்திரக்காராலும் ஒரு விசேஷமான பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம். ஏன்னா உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ விசேஷம். அது இந்த உத்தராயணம் எதுக்காக வந்தது எப்படின்னு சொல்கிறேன் அப்புறம். அதுக்கு அடுத்தபடியாக புத பகவானோட பெயர்ச்சி அது பதினேழாம் தேதி இருக்குது. மற்றபடி ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கா. அதுமாதிரி சனீஸ்வர பகவான், குரு பகவான் வக்ரகதியிலே தான் நீடிக்கிறார். இந்த வகையில் இந்த கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் இந்த மாதங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் சாதாரணமாக நம்ம காலையில் எழுந்தோடனே ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டாகட்டும் தமிழ் புத்தாண்டாகட்டும் அந்த கோவில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதுக்காக பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஆகம விதிப்படி கிடையவே கிடையாது. காலையில் போங்கோ, ஒரு ஆறு மணிக்கு மேலே காலையில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அருமையான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள் இனிமேல் வித்தியாசமாக வரும், நிறைய வித்தியாசமாக நிறைய இருக்கும், உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஒவ்வொரு பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சில சமயம் சில பேருக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம், அதெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு கடைசியில் சொல்கிற பரிகாரங்களை அற்புதமாக செய்யுங்கோ. லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் அற்புதமான ஒரு மாதமா இல்லை குழப்பம் தரக்கூடிய மாதமா? அலசி ஆராய்ஞ்சிடலாம் வாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிரகங்கள் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. மாச ஆரம்பத்தில் நாலாம் இடம் கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானத்தில் இருக்கிற சில கிரகங்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க.
மூன்று எட்டுக்குடை அதிபதி செவ்வாய் பகவான், சகாயாதிபதி அஷ்டமாதிபதி இந்த செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் குருவோட பார்வையை வாங்கிக்கிறாங்க எல்லாரும். அதான் சவாலே சமாளி. குருவோட பார்வை கிடைச்சாலே போதும், குரு பார்க்க கோடி நன்மை. அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் அவரும் சுகஸ்தானத்தில் இருக்கார். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் அவரும் சுகஸ்தானத்தில் இருக்கார். அடுத்தபடியாக விரையாதிபதி சூரிய பகவான் அவரும் சுகஸ்தானத்தில் இருக்கார். இந்த நாலு பேரும் அங்கே மாத ஆரம்பத்தில் உட்காந்துட்டு குருவோட பார்வையை வாங்கிட்டு உங்களுக்கு சில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்து ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு என்னென்ன ஒரு இதுன்னா, உறவினர்கள் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருக்கா, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதேமாதிரி நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கிடைச்சிது, சுகங்களை அள்ளி கொடுத்தாங்க. அதுமாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு ஏற்றம், இதெல்லாம் பரவாயில்லை, நல்லபடியாக இருந்தது. சில பேருக்கு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப அற்புதமாக படிச்சல், உற்சாகமாக படிச்சல். நிறைய குழந்தைகள் இப்போல்லாம் தொலை அந்த அலைபேசி வந்ததுலேருந்து எல்லாருமே யூடியூப் அது இதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கா. குழந்தைகள் ரொம்ப சின்ன சின்ன குழந்தைகள் கூட நான் இப்போ பார்த்தேன், ஒரு மூணு வயசு குழந்தை உட்காந்துட்டு அழகாக யூடியூப் எடுத்து பார்க்குறது. அப்போ எல்லாருமே யூடியூப்பில் இருக்கும்போது இந்த குழந்தைகள் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருந்தது. இப்போ உற்சாகமாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா படிப்பா அந்த குழந்தைகள்லாம். அதுமாதிரி நீங்கள் விலை உயர்ந்த பொருள்லாம் வாங்கினீங்க வீட்டுக்கு, அதெல்லாம் இப்போ வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வாங்கிடுவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் இப்போல்லாம் உங்களுக்கு ஆஃபர் போடுவானே, january மாதம் ஆஃபர் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அதுமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டமெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். தை மாதம் வந்தோடனே நீங்கள் பால் காய்ச்ச ஆரம்பிச்சிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல நன்மைகள். சூரிய பகவானும் உட்கார்ந்துட்டு உத்தியோகத்தில் ஒரு தன்னம்பிக்கை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் ஒரு பெரிய நன்மைகள் எல்லாம் கொடுத்தார். நல்ல ஒரு அற்புதம் நல்லா கொடுத்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இனிமையாக கிடைச்சிட்டு இருக்கும். இந்த நாலு கிரகங்களும் மாத பிற்பகுதியில் அப்படியே எல்லாரும் வந்து மகர ராசிக்கு வந்துடுறார். மகர ராசி உங்களுக்கு பஞ்சமஸ்தானம், ஐந்தாம் இடம். இதில் பார்த்தீங்கன்னா மூன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய், அவர் வந்து பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த மகர ராசிக்கு உங்கள் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். மூன்றாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சமடைகிறார். ஆன்மீக விஷயங்கள்ல நீங்கள் போனீங்களா ரொம்ப விசேஷம். இந்த நேரத்தில் பாக பிரிவினைகள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு திட்டமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சக்ஸஸாக முடியும். ஆனால் முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் தான் வெற்றி. மூன்றாம் இடத்து அதிபதி முயற்சிகளை கொடுப்பார். இந்த முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி. அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் ஒரு தெளிவை கொஞ்சம் கொண்டு வருவீங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, துப்புரவுத்துறை இதிலெல்லாம் வேலை பார்க்குற அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும்.
அடுத்தபடியாக இந்த இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அவர் வந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்கள் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். நான் சொன்னேன் என்னென்னு, எல்லாரும் உங்களுக்கு சுகஸ்தானத்துல இருந்துட்டு எல்லாரும் அப்படியே மாதம் இதில் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதனால் ஐந்தாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு ஆன்மீக விஷயங்கள் அதிகமாக இருக்கும், கடன் சுமை குறையும், வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குது. எல்லாமே இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அடுத்தபடியாக உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதி அவர் வந்து பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பஞ்சமஸ்தானத்துக்கு அவரும் வந்துடுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு குழந்தைகள் நன்னா படிக்கிற ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அறிவுத்திறன் விருத்தியாகும். நீங்கள் ரொம்ப சந் சங்கடத்தில் இருந்தீங்க, குழந்தைகள் படிக்கலையே படிக்கலையேன்னு அந்த வருத்தங்கள்லாம் உங்களுக்கு போயிடும். நன்னா அதுமாதிரி தொழில் வியாபாரம் பண்ணுற குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா பண்ணுவாள். ஏன்னா இப்போல்லாம் எல்லாருமே இளம் தொழில் அதிபர்கள் ஆயிட்டாங்க. எல்லாருமே படித்து முடிச்சுட்டு நிறைய பேர் தொழில் அதிபர்களாக தான் இருக்காங்க. நிறைய பேர் உத்தியோகத்துக்கு போகிறா, அவளுக்கும் சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களோட விரையாதிபதி, இந்த விரையாதிபதியும் பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக விஷயமா செலவுகள் இருக்கும். ஒன்று கோவில் திருப்பணிகள், இல்லைன்னா இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு டொனேஷன் இதெல்லாம் பண்ணுவீர்கள். அடுத்தபடியாக புனித யாத்திரை, திடீர்னு ஒன்று நவகிரக சுற்றுலாம்பிங்க, இல்லைனாக்கா இந்த ஆறுபடை வீடு தரிசன சுற்றுலா அப்படிம்பிங்க, காசி ராமேஸ்வரம் கஷேத்ராடனம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு சூப்பராக அமையும். அடுத்தபடியாக நாலு ஏழு குடை அதிபதி குரு பகவான், சுகாதிபதி கலத்திராதிபதி குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். உத்தியோகத்தில் பொறுப்பாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கணும், கவனமாக இருந்தாலே ரைட்டு. ஆனாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர், தனவரவு வந்துட்டே இருக்கும். ஏன்னா தனக்காரகன் ரெண்டாம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அடுத்து சுகஸ்தானத்தை பார்க்குறார், பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறார், அற்புதம். ஓரளவுக்கு உங்களுக்கு குருவோட பார்வை உங்களுக்கு அற்புதமாக இருக்குது, அதன் மூலமாக சமாளிப்பீங்க. அடுத்தபடியாக ஐந்து ஆறு குடை அதிபதி சனீஸ்வர பகவான், அவர் எங்கே இருக்கிறார்? கலத்திரஸ்தானம், கண்டகச்சனி. டென்ஷன் இருந்துகிட்டே இருக்குது குடும்பத்தில், ஏதாவது ஒரு வகையில் நண்பர்கள் விஷயத்தில் ஏதோ ஒரு டென்ஷன், ஏன் வாழ்க்கை துணை மூலமாகவே டென்ஷன். நீங்கள் ஒன்று பேச அவங்க ஒன்று புரிஞ்சுக்க, அதுவே குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, சமாளிக்கிறீங்க. அப்படியே தான் போயின்னு இருக்கு. அதுமாதிரி சனியோட பார்வையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியங்கள் அனுபவிக்க முடியாதபடி இருக்குது, நீங்களே கஷ்டப்பட்டு அனுபவிக்கிறீங்க. அடுத்தபடியாக உங்களோட ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கிற கொஞ்சம் லேசினஸ் இருக்குது, அப்படியே நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. அடுத்தபடியாக உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகங்கள் ஏதாவது பண வரவு இல்லை வீடு மனை வாகனம்னா வாங்கணும்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வருது, அப்புறம் தான் ஒரு மன நிம்மதியே கிடைக்குது. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக இந்த சாயா கிரகங்கள் மூலமாக கிடைக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ரெண்டு பேரும் மறைவில் இருக்காங்க. கண்டிப்பாக பெரிய நன்மை உங்களுக்கு இந்த ராகு கேது கிடைக்கும். அதேமாரி இந்த வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் அற்புதமாக டக்குன்னு அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி, முயற்சியை திருமண திருவினையாக்கும். சரி, இந்த மாதம் முச்சோடும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. காலபைரவன் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இந்த எதிர்பாராத அந்த விபத்து, எதிர்பாராத ஒரு நஷ்டம் அதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதான் வராது. பைரவர் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். ஸோ ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக இதை சொல்லுங்க, ரொம்ப விருத்தி அடையும் எல்லாமே. ஐ மீன் நீங்கள் இந்த மாதம் முச்சூடும் நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு வியாழக்கிழமை நெய் தீபம் போடுங்க. சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு ஏழு தீபம் போடுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு சனி உங்களுக்கு பெரிய ஒரு நன்மையை கொடுப்பாங்க. தனக்காரகன், ஆயுள்காரகன். உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பயந்துன்னு இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஓஞ்சிரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.